ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம 25 பேருக்கு குருமா ஒருத்தவங்க விசேஷத்துக்கு கேட்டிருக்காங்க. 25 பேருக்கு குருமா செஞ்சு கொடுங்க, குருமாவும் ஒயிட் satni யும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து நம்ம இப்ப செய்யலாம். எந்தெந்த அளவு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க சொந்தங்களே. கேரட் 1/4 கிலோ நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கழுவிட்டேன், கழுவி நறுக்கி வச்சுருக்கேங்க. அதோட உருளைக்கிழங்கு அது ஒரு 300 கிராம் சேர்த்துருக்கேங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூடவா போட்டிருக்கேன். அதையும் இப்போ அந்த குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லேயே காய் வேக வச்சு எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக இப்போ நறுக்கின காயெல்லாம் இப்போ அதில் சேர்க்குறேன். பீன்ஸ் 200 கிராம் பீன்ஸுங்க, அதையும் இதுலேயே சேர்த்துடலாங்க. பச்சை பட்டாணி அது ஒரு 200 கிராமு. எல்லாமே சேர்த்துடலாங்க. இதை பாருங்க, அதுலேருந்து பாருங்க தண்ணி வந்து பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா? அதனால கழுவிடணும். கழுவிட்டு பச்சை ஃப்ரெஷ் பட்டாணி, பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து இது போல் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இது மாதிரி பச்சை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க தண்ணி, அப்படியே கழுவிட்டு யூஸ் பண்ணுங்க. இப்போ இதோட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. மீன் மேக்கரும் சேர்த்து செய்ய போகிறோம். மீன் மேக்கரும் தனியாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இதோட நான் சேர்க்கலைங்க. வெறும் காய் மட்டும் அந்த காய் முக்குற அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த காய்க்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ அவ்வளோதாங்க. இந்த காய் வேகட்டும், நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. இது வேகட்டும். அதங்காட்டிக்கு நம்ம எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க.
குக்கரில் அது விசில் வரட்டும்னு வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுக்கலாம். நல்ல ஒரு அகலமாக பெரிய குண்டாவாக வேணும். 25 பேருக்கு குருமான்றதுனால நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அதுக்கு தேவைப்படும். அது சேர்த்துட்டு 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை அது ஒரு 3 ரெண்டாக புட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த எண்ணெயில் அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நீல வாக்கில் கட் பண்ண 2 வெங்காயம் அதில் சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயம் கொஞ்சம் நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது சேர்த்துக்கலாம்.
ரெண்டு வெங்காயம்னா ஒரு 50 கிராம் வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன் அளவு வந்து. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. அதுலேயே வதங்கட்டும் நல்லா. புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் கிள்ளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கலாங்க. நம்ம புதினா வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கும். புதினா கொத்தமல்லி இந்த எண்ணெயிலே வதக்கும் போது அது ஒரு வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்ம குருமா குழம்புக்கு. அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பாருங்கள் ரோஸ்ட் ஆகி வரட்டும். அந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூன் சேர்த்தோம்னா தான் சரியாக இருக்கும். நிறைய அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீங்கள் கம்மியாக செய்கிறவங்களா இருந்தால் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது வந்து நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம வதங்கட்டியும் கொஞ்சம் ஒரு 1/4 லிட்ரு தண்ணி வச்சு ஒரு குண்டா வச்சுக்கலாம். மீல் மேக்கர் வந்து அதில் தண்ணி சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துறதுக்காக தனியாக, அதனால் அது தனியாக வச்சுருக்கேன். அது சூடு ஏறின்னு இருக்கட்டும். நம்ம இது வதங்கினே இருக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு 1/2 கிலோ தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்கிற தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி நம்மளுக்கு குழம்பா வரும். அப்படியே நல்லா குழ குழன்னு. இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காக தான் அந்த தக்காளியோடு நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்பப்போ அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் சொல்ல வரேன் நான். அதங்காட்டிக்கும் அது வதங்கினே இருக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் ஒரு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். உடச்சி நோண்டி ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேங்க. சோம்பு, ஏலக்காய், 2 பெரிய வெங்காயமாக 100 கிராம் வெங்காயம், 50 கிராம் பச்சை மிளகா, 50 கிராம் உடைச்சக்கடலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து எல்லாமே மொத்தமாக அரைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு தேவைக்கிற அளவு போட்டு அரைச்சிக்கோங்க. பாதி பாதியாக கூட அரைச்சிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கணுமேன்னு சொல்லிட்டு அரைச்சேன். பாருங்கள், தண்ணி கொதிச்சிடுச்சு. அதங்காட்டி மீல் மேக்கர் அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பொங்கு வந்த உடனே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அது வெந்து போயிடும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுடலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சைடில் இதெல்லாம் வேலை பார்த்தோம்னா டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு காரம் கூடவா வேணும் குருமால அப்படின்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நான் குட்டி ஸ்பூன்றதுனால 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இந்த தேங்காய் மசாலாலாம் அரைச்சின்னு வந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஊற்றிக்கலாங்க. தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கடலை, முந்திரி பருப்பு ஒரு 5, அப்புறம் சோம்பு, 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். நைஸாக அரைச்சிட்டு வந்து இப்போ அந்த தக்காளியெல்லாம் நல்லா கொழைய வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் நம்ம அதை ஊற்றி நல்லா கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும்னு சொல்லி விட்டுறணும். இப்போ பாருங்கள், அந்த மீன் மேக்கர் நல்லா வெந்து போச்சு. அது வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதை அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ஒரு கொதி வர மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த பச்சை வாடை போயிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. 2 விசில் வச்சா நல்லா காய் வெந்துடும், சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இப்போ அந்த சமயத்தில் அதை எடுத்து அதிலே சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் மசாலாலாம் வதக்கி விட்டோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாடை போன உடனே அப்புறம் அந்த மசாலாவை தூக்கி ஊற்றிடலாங்க. காயெல்லாம் வேக வச்சது அதோடு வந்து மீல் மேக்கர் தண்ணி வடிகட்டி அதையும் அதிலே சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதோடு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை சேர்த்துக்கணுங்க. தண்ணியாக வச்சோம்னா தான் அது அப்படியே கட்டி ஆகிடும். நம்ம அதுக்காக தான் உடச்சக்கல்ல சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நல்லா கட்டியாக வரும்ன்றதுனால தான். பாருங்கள், அந்த குண்டா ரொப்ப அந்த குண்டா வந்து எனக்கு அளவாக இருந்துச்சு டேக்ஸா, அதனால் அந்த டேக்ஸா அளவுக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா சூடேறி கொதி வரும் பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். தலை தலை தலைன்னு அப்பப்போ கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க எடைய எடைய. ஏன்னா எதுவும் அடி பிடிக்கக்கூடாதுன்றதுனால பொங்காமையும் பார்த்துக்கோங்க. ஸ்லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க. கொத்தமல்லி ஒரு பக்கம் நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதித்த உடனே கொத்தமல்லி தூவிட்டு பெருங்காயம் 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டா அவ்வளோதாங்க, மணம் மணக்க குருமா ரெடி. vigetable kurma சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து satni க்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அரை மூடி தேங்காய், 50 கிராம் வந்து பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும் satni க்கு. அதனால் பூண்டு ஒரு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டை சேர்த்துக்கிட்டேன். நான் எப்பயுமே பூண்டு தோல் உரித்து ரெடியாக வச்சுருப்பேன் நிறையா, அதனால் அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உப்பும் இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு இப்போ இது வந்து அரைச்சிடலாம். கொர கொரன்னு அரைச்சிட்ட பிறகு நம்ம அடுத்து உடச்சக்கடலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலான்றதுனால அரைச்சின்னு வந்து வச்சுட்டேன். satni ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை 2 கொத்து போட்டு நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும் பாருங்கள். இந்த சமயத்தில் தாளிச்சிட்டோம்னா அவ்வளோதான், ரெண்டுமே ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.